Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் மலை கூறிடு வாகையன் இரண்டாம் பகுதியை நாம் சிந்திக்க இருக்கிறோம். தாரகனின் பொன்முடியை தள்ளி வீழ்த்தியதைக் கண்ட தேவர்கள் வீரகேசரியின் மீது மலர் மாறி பொழிந்தனர். அதனால் அவமானம் அடைந்த தாரகாசுரன் தண்டாயுதத்தை வீரகேசரியின் மீது எறிந்தான். அது அவரை தாக்கி மயக்கமடையச் செய்தது. அது கண்டு வெகுண்ட வீரவாகுத்தேவர் தாரகனுடன் போரிட்டார். ஏராளமான அம்புகள் எய்து அவனை தாக்கினார். தாரகன் ஒரு சூலாயுதத்தை வீரவாகுத்தேவரின் மீது ஏவினான். அது அவரை தாக்கி மயக்கமடையச் செய்தது. பிறகு மற்ற ஏழு வீரர்களும் தாரகனுடன் போரிட வந்தனர். ஏழு வீரர்களையும் தாரகன் தாக்க முற்படும் வேளையில் வீரவாகுத்தேவர் மயக்கம் தெளிந்து எழுந்தார். தாரகனை சுற்றி வளைத்து கடும் போர் செய்தனர். வீரப்போரில் வீரவாகுவை வெல்லுவது அரிது என்று உணர்ந்த தாரகன் மாயை நிறைந்த கிரௌஞ்ச மலையை நினைத்தான். அந்த மலை வழியை அடைத்து இருளை பரப்பி நின்றது. அதனுள் நுழைந்து போரிட முற்பட்ட வீரவாகுத்தேவர் மயங்கினார். அவரை தொடர்ந்து சென்ற மற்ற வீரர்களும் மயங்கினர். பூதப்படையினர் செய்வது அறியாது திகைத்தனர். அதனை கண்ட நாரத முனிவர் முருகனின் இருப்பிடம் சென்று நிகழ்ந்ததை விளக்கி உரைத்தார். கந்தவேள் தேர் மீது ஏறி கிரௌஞ்சம் தோன்றிய இடத்திற்கு சென்றார். தாரகன் நேரில் முருகனைக் கண்டான். முழுமதி போன்ற ஆறு திருமுகங்களும் பன்னிரண்டு கண்களில் பொழியும் அருளும் வேலும் மற்ற படைக்கலன்களும் அழகிய பன்னிரு கரங்களும் தண்டை ஒலிக்கும் சிவந்த தாமரை மலரை ஒத்த திருவடிகளையும் கண்டான். தாரகம் செய்த தவம் சொல்லுதற்கு அரியதே. அவன் அரிய தவம் செய்ததால் முருக தரிசனம் கிடைத்தது. தாரகன் முன்னே தோன்றியவன் குழந்தை வேலன்தான். தண்டை ஒலிக்கும் திருவடிகளை உடைய கந்த குழந்தையைக் கண்ட தாரகன் வியந்து நின்றான். கற்பனைக்கும் எட்டாத கடவுளான சிவபெருமானே தன்னுடன் போரிட வந்தானோ என்று எண்ணினான். பின்பு நாராயணனாகிய திருமாலுக்கும் நான்முக பிரம்மனுக்கும் வெள்ளை யானையை உடைய இந்திரனுக்கும் எங்களுக்கும் இடையே பகை உண்டு. ஆனால் மதிமுடித்த அமலனாகிய ஈசனுக்கும் எங்களுக்கும் இடையே போர் புரியும் அளவிற்கு எந்தவிதமான காரணமும் இல்லை. மைந்தனே, நீ ஏன் வந்தாய்? உரைத்திடுக என்று தாரகன் முருகனிடம் கூறினான். தாரகன் உரைக்கும் இவ்வுரையை கச்சியப்பர் நாரணன் தனக்கும் மற்றை நான்முகன் தனக்கும் வெள்ளை வாரணன் தனக்குமல்லால் மதிமுடி அமலனுக்கும் தாரணி தனில் எமக்கும் சமரினை இழைப்ப இங்கோர் காரணம் இல்லை மைந்தா வந்ததன் கழறுகென்றான் என்று அழகுறப் பாடுகிறார். உலகங்களை முறையாக படைத்துக் காக்கும் ஈசன் அமரர்களை சிறைப்படுத்திய குற்றத்திற்காக உங்கள் குலத்தை அழித்திடவே என்னை அனுப்பினான் என விளக்கினான் முருகன். திருமாலை வென்று சக்கரத்தை அணிந்த என்னை வென்று மீண்டவர்கள் இல்லை, உன் தம்பியரும் பூதர்களும் என்னிடம் தோற்றுவிட்டனர் என்றான் தாரகன். எனவே பாலகனே, எம்மோடு போரிடுவதை தவிர்த்து சூலம் தரித்த கையனாகிய சிவபெருமானிடம் செல்க என்று தாரகன் கூறினான். இந்நிகழ்வையும் கச்சியப்பர் ஆகையால் எம்முடன் அமர் இயற்றியே சோகமது அடையலை சூல பாணிபால் ஏகுதி பாலனி என்று கூறலும் வாகையங் குமரவேள் மரபில் கூறுவான் என்று முடிக்கிறார். தாரகனின் சொற்களை கேட்ட முருகன், தாரகனே, திருமாலின் சக்கரத்தை அணிந்ததாக தற்பெருமை பேசுகிறாய். திருமால் ஒருமுறை ததீசி முனிவர் மீது தன் சக்கரத்தை ஏவினார். சிறந்த தவசீலரான ததீசியின் மீது பட்டதால் அச்சக்கரம் தனது கூர்மையை இழந்து குயவரின் சக்கரம் போல் ஆகிவிட்டது என்ற செய்தியை நீ அறிந்திலை போலும் என்றான் முருகன். தாரணி மறையவன் ததீசி தன்மிசை நாரணன் விடுத்ததோர் நலம் கொள் ஆழிதன் கூரினை இழந்து போய் குலாலன் சக்கர நீர்மயமானது வினவலாய்க் கொல்நீ என்று முருகன் தாரகனிடம் பேசும் இக்காட்சியை படம் பிடித்து காட்டுகிறார் கச்சியப்பர். பின்னர் முருகனுக்கும் தாரகனுக்கும் இடையே கடும் போர் நடந்தது. முருகன் தாரகனின் துதிக்கையையும் தந்தங்களையும் வெட்டி வீழ்த்தினான். கந்தவேள் விடுத்த ஓர் ஆயிரம் அம்புகள் தாரகன் நெற்றியில் தாக்கின. அதனால் அவன் மயங்கி விழுந்ததைக் கண்ட அசுரப் படையினர் ஆறுமுகனுடன் போரிட்டனர். ஆயிரக்கணக்கான அசுரர்கள் தங்கள் அங்கங்களை இழந்து அழிந்து ஒழிந்தனர். அதற்கிடையில் தாரகன் மயக்கம் தெளிந்து எழுந்தான். போர்க்களத்தில் தான் மட்டுமே உயிருடன் இருக்கும் அவலத்தை உணர்ந்து புலம்பினான். பிரம்மாஸ்திரம் முதலான அஸ்திரங்களை ஏவினான். அவை யாவும் முருகனை வணங்கிச் சென்றன.
இறுதியில் பாசுபதாஸ்திரத்தை முருகன் மீது ஏவினான். கந்தவேள் பாசுபதாஸ்திரத்தை கண்டவுடன் தனது தந்தை சிவபெருமானை சிந்தையில் நினைத்து அதனை ஒரு கரத்தை நீட்டிப் பற்றிக் கொண்டான். கொடுத்தவனே மீண்டும் பெற்றுக்கொள்வது போல் இருந்தது அக்காட்சி. இதையும் கச்சியப்பர் கந்தவேள் அணையது கண்டு தந்தையை சிந்தையில் உண்ணி ஓர் செங்கை நீட்டியே அந்த வெம்படையினை அருளில் பற்றினான். தந்தவன் வாங்கிய தன்மை என்னவே என்று சிறப்புறப் பாடுகிறார். முருகனை வெல்வது அரிது என்று உணர்ந்த தாரகாசுரன் விரைவாகத் தன்னுடைய தேருடன் கிரௌஞ்ச மலையினுள் நுழைந்தான். கிரௌஞ்சமே, உனக்கு தெரிந்த மாயைகள் அனைத்தையும் செய்திடுக என்றான். கிரௌஞ்சம் செய்த மாயையால் போர்க்களத்தில் கடல் பொங்கியது, சூறாவளி வீசியது, எரிமலை வெடித்தது, ஏனைய மாயங்கள் அனைத்தும் நிகழ்ந்தன. கந்தவேள் தனது வேலாயுதத்தை விடுத்தார். தாரகனையும் கிரௌஞ்சத்தையும் அழித்து நமது வீரர்களை மீட்டு வருக என்று திருவாய் மலர்ந்து அருளினான். முருகன் விடுத்த சக்திவேல் தாரகாசுரனின் மார்பினில் பாய்ந்து கிழித்தது. கிரௌஞ்ச மலையையும் தூளாக்கியது. அசுரர்களின் வீரத்தையும் புகழையும் பறித்து கொண்டு வந்தது. இக்காட்சியை தாரகன் மார்பமென்னும் தடம் பெரும்பறையை கீண்டு சீரிய கிரௌஞ்சத்தில் சேர்ந்து பட்டு உருவிச் சென்று வீரமும் புகழும் கொண்டு விளங்கிய தென்ன அங்கன் சோரியும் துகளும் ஆடித் துண்ணென மீண்டது அன்றே என்று வார்த்தைக்கு வார்த்தை நயம்படப் பாடுகிறார். அதன் பின்னர் வேலாயுதம் கிரௌஞ்ச மலையின் உள்ளே அகப்பட்டு மயங்கிய நவ வீரர்களையும் ஏனையோரையும் விழித்தெழச் செய்தது. பின் கங்கையை சென்று நீராடி புனிதம் பெற்று மீண்டும் கந்தவேள் கரத்தில் அமர்ந்தது. கிரௌஞ்சம் என்னும் மலை வடிவில் இருந்த அசுரனும் தாரகனும் ஒரே நேரத்தில் அழிந்து பட்டனர். மலை கூறிடு வாகையன் என்று அருணகிரிநாதர் முருகனை போற்றினார். அமரர்கள் ஆடியும் பாடியும் ஆறுமுகனை வணங்கியும் மகிழ்ந்தனர். அப்போது மலையின் உருவத்தில் இருந்த மாயைகள் செய்து வந்த கிரௌஞ்சம் அழிந்ததால் வீரவாகு முதலான வீரர்கள் அனைவரும் மயக்கம் நீங்கி விழித்து எழுந்து விரைவில் முருகப்பெருமானின் முன்னர் வந்து நின்றனர். அவனுடைய மலர் போலும் திருவடிகளை வணங்கிப் போற்றினர். தாரகனாலும் கிரௌஞ்சனாலும் நீங்கள் பெரிதும் வருந்தினீர்கள் போலும் என்று அவர்களிடம் முருகன் வினவினான். இக்காட்சியையும் ஆங்கது காலை தன்னில் அளப்பிலா மாயை வல்ல ஓங்கலது இறப்ப அங்கண் உறங்கிய வீரரெல்லாம் தீங்குறு மையல் நீங்கி கதுமெனச் சென்று செவ்வேள் பூங்கழல் வணங்கி நின்று போற்றிய புடையின் நின்றார் என்று இக்காட்சியையும் கண்முன்னே கொண்டு வருகிறார் கச்சியப்பர். ஐயனே, தங்கள் திருவருள் இருக்கும் பொழுது எமக்கு தீங்கு விளையுமோ? மயக்கத்தில் உறங்குவார் போல நாங்கள் இனிதே இருந்தோம், வேறு துன்பங்கள் எதுவும் எய்தவில்லை என்று வீரர்கள் கூறிய வசனத்தை செய்யவன் இணையவாறு சீரருள் புரிய வீரர் ஐய, நின் அருள் உண்டாக அடியம் ஊறு அடைவது உண்டோ? மையலொடு உறங்குவார் போல் மருவும் இன்புற்றதன்றி வெய்யதோர் கிரி மாயத்தால் மெலிந்திலம் இறையும் என்றார் என்று முருகனின் கருணையை பாடுகிறார். கந்தவேள் வீரவாகுத் தேவரை அருகில் அழைத்து தாரகன் விடுத்த சிவக்கணையாகிய பாசுபத அஸ்திரத்தை அவரிடம் கொடுத்தான். இதனை நீ போற்றிப் பேணுக என்றும் கூறி அருளினான். வீரவாகுவும் அவ்வாறே செய்வேன் என்று கூறி பாசுபத அஸ்திரத்தை பெற்றுக்கொண்டார். பிறகு பூதப்படையினரும் துணைவர்களும் தேவர்களும் புடைசூழ முருகப்பெருமான் போர்க்களத்திலிருந்து புறப்பட்டான். நாளைய நிகழ்வில் வழிபாடு வழிநடை என்பது குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் வீர மகேந்திரபுரியில் கந்தவேளும் கந்தவேளின் படைகளும் தாரகனை அழித்து கிரௌஞ்சமலையை கூறிட்ட இந்த வரலாற்றை கேட்ட அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.